சங்கீதம் 74வது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு ஒரு வசனமாய் நாம் மாறி மாறி வாசிப்போம். மஸ்கீல் என்னும் ஆசாவின் போதக சங்கீதம். தேவனே, நீர் எங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர்? உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது? நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும். பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான். கோடாரிகளை ஓங்கி சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பேர் பெற்றவன் ஆவான். உமது பரிசுத்த ஸ்தலத்தை அக்கினிக்கு இரையாக்கி உமது நாமத்தின் வாசஸ்தலத்தை தரை மட்டும் இடித்து அசுத்தப்படுத்தினார்கள். எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம், தீர்க்கதரிசியும் இல்லை, இது எதுவரைக்கும் என்று அறிகிறவனும் எங்களிடத்தில் இல்லை. உமது வலது கரத்தை ஏன் முடக்கிக் கொள்கிறீர்? உமது மடியிலிருந்து எடுத்து அதை உமது மடியிலிருந்து எடுத்து ஓங்கி நிர்மூலமாக்கும். தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்திலுள்ள வலுசர்ப்பங்களின் தலைகளை உடைத்தீர். ஊற்றையும் ஆற்றையும் கிளந்து விட்டீர். மகா நதிகளையும் வற்றிப்போக பண்ணினீர். பூமியின் எல்லைகளெல்லாம் திட்டம் பண்ணினீர். கோடை காலத்தையும் மாரி காலத்தையும் உண்டாக்கினீர். உமது காட்டுப்புறாவின் ஆத்துமாவை துஷ்டருடைய கூட்டத்திற்கு ஒப்புக்கொடாதேயும், உமது ஏழைகளின் கூட்டத்தை என்றென்றைக்கும் மறவாதேயும். துன்பப்பட்டவன் வெட்கத்தோடு திரும்ப விடாதிரும். சிறுமையும் எளிமையுமானவன் உமது நாமத்தை துதிக்கும்படி செய்யும். சேர்ந்து வாசிப்போம். உம்முடைய சத்துருக்களின் ஆரவாரத்தை மறவாதேயும். உமக்கு விரோதமாய் எழும்பும் அமளி எப்பொழுதும் வந்திருக்கிறது. ஆமென்.
உட்காருவோம். Praise the Lord. தகப்பன் வந்து நம்மை சங்கீத தியானத்துக்குள்ளே நம்மை நடத்துவார். ஆமென், ஆமென். Praise the Lord.
ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, உம்மை நன்றியோடு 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எல்லா பயபக்தியோடு கண்களை மூடி ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை நன்றியோடு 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. சத்தமே வரலையே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிற ராஜா, உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம், உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா. தகப்பனே, 73ஆம் சங்கீதத்துல ஆண்டவரே, நாங்கள் கடந்த நாட்கள்ல பார்த்தது போல எங்களை பலனும் ஆண்டவரே அரணும் கோட்டையுமாய் தாங்கி இதுவரை நடத்தினீர். இந்த 6 நாளும் எங்களை பலன் கொள்ளும்படியாய் செய்தீர் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சமூகத்தில் இருக்க பண்ணினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஒரு குறையும் இல்லாமல் நடத்தினீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த 74ஆம் சங்கீதத்தை நாங்கள் தியானிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே அப்பா, நீர் பேசுங்கப்பா. ஆண்டவரே, நாங்கள் கேட்கிற ராஜா. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. ஆமாப்பா, எல்லா ஆண்டவரே கிருபையும் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து கிடைக்க ஆண்டவரே நீர் கிருபை செய்வீராக. வல்ல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென். 9வது வசனத்தை யாராவது நல்லா சத்தமா உயர்த்தி,
எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம்,
எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணோம், தீர்க்கதரிசியும் இல்லை,
தீர்க்கதரிசியும் இல்லை, இது எதுவரைக்கும் என்று அறிகிறவனும் எங்களிடத்தில் இல்லை.
எதுவரைக்கும். நல்லா வாசிங்க வாசிங்க.
இது எதுவரைக்கும் என்று அறிகிறவனும் எங்களிடத்தில் இல்லை.
இது எதுவரைக்கும் அல்லேலூயா அறிகிற மனுஷனும் எங்களிடத்திலே இல்லை. அல்லேலூயா, ஆமென். இந்த வேதத்தினுடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது நமக்கு உண்மையில நம்முடைய அடையாளங்களை குறித்ததான வெளிப்பாடு நமக்கு வரணும். முன்னே இருந்தா நமக்கு ஒரு அடையாளம் இருந்தது. அல்லேலூயா. எத்தனை பேருக்கு அது தொடர்ந்து அந்த அடையாளத்தோடு தான் நான் இருக்கிறேன்னு சொன்னா யாராவது ஒருவர் தான் சொல்ல முடியும், எல்லாரும் சொல்ல முடியாது. அந்த அடையாளங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டது. சபையை குறித்தான பக்தி வைராக்கியம். சபை என்று சொன்னால் நீங்களும் நானும் தான் அந்த சபை. அல்லேலூயா. அதனாலதான் லேவியராகமத்தில் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட எப்பொழுதும் இருக்கணும். அல்லேலூயா. அதற்காக தான் பனிமூட்டுகளை செய்து அந்த சாட்சி பெட்டியில என்னத்தை வச்சாரலாம், ஆரோனுடைய துளிர்த்த கோலும் கற்பலகையும் மன்னாவை வைத்து சாட்சி பட்டியின் மேல கேருபீன்களை வைத்தார் ஆண்டவர். அல்லேலூயா. அதன் மேல நீங்க, நான் உங்களை விட்டு விலகியெல்லாம் இருக்க மாட்டேன், இந்த சாட்சி பெட்டி மேலதான் நான் இருக்கிறேன், இந்த சாட்சி பெட்டி தான் நான். ஆகவே நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் என்னை கூடவே கூட்டு போங்க. அல்லேலூயா. ஆமா, அதான் அதனுடைய அர்த்தம். ஆனா அந்த அடையாளங்கள் நமக்கு இல்லை. அந்த அடையாளம் நம்ம சுமக்கிறவர்களாக இல்லை. வேதத்தை சுமக்கிறவர்களாக நாம காணப்படவில்லை. இந்த சரீரம் தான் அது ஆலயம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கொரிந்தியர்ல வாசி, உங்களுக்கு அநேக அநேக ஊழியக்காரர்கள் நீங்களும் வாசித்திருப்பீங்க. அப்ப இந்த ஆலயத்தை நாம பரிசுத்தமா பாதுகாத்துக் கொள்ளவில்லை. அல்லேலூயா. ஆமா, அதனாலதான் இங்க ஆசாபுக்கு சொல்றார். ஆசாபு ஆண்டவரிடத்துல ஜெபிக்கும் போது, நீங்க இப்படி இருந்தீங்களா ஆண்டவரே, அப்படி இருந்தீங்களா ஆண்டவரே, செங்கடலை பிளந்தீங்களா, யோர்தானை தண்ணீர் கோயிலாக நிற்க வைத்தீர் ஆண்டவரே, அப்பா நீ எப்பேற்பட்ட தெய்வம், அப்படியெல்லாம் இருந்தோமே. எதற்காக சொல்கிறார் என்று சொன்னால், நமக்கு இருந்த அடையாளங்கள் எல்லாம் மறைந்து போய்விட்டது. இன்னும் கொஞ்சம் அடையாளங்கள் இருக்கிறது, அது மறைந்து கொண்டே வருகிறது. அல்லேலூயா. அப்போ நமக்கு என்ன அடையாளம், நமக்கு என்ன அடையாளம்னு சொன்னா அதை நீங்க திட்டம் தெளிவுமா புரிந்து வைத்துக் கொண்டு, நமக்கு என்ன அடையாளம் சொல்லுங்க பார்க்கலாம். கிறிஸ்தவர்களுக்கு எது அடையாளம்? ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறதா? அல்லேலூயா. சொல்லுங்க, எது அடையாளம்? பட்டுன்னு சொல்லுங்க, தெரிஞ்சே சொல்லுங்க. நான் உங்களை பி பாஸ் பண்ண வைக்க போறேன். ஐயா சொல்றார் வேதன். அல்லேலூயா. ஆமா, அந்த கிளையில வர பாயிண்ட் அது. வேதம் ஒரு முக்கியமான காரியம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா நமக்கு மிகப்பெரிய ஒரு அடையாளம் இருக்கிறது. அல்லேலூயா. காயினுக்கு என்ன அடையாளம்? ஆபிரகாமுக்கு என்ன அடையாளம்? ஈசாக்குக்கு என்ன அடையாளம்? யாக்கோபுக்கு என்ன அடையாளம்? தாவீதுக்கு என்ன அடையாளம்? எல்லா முற்பிதாக்களுக்கும் ஒரு அடையாளம் உண்டு. அல்லேலூயா. சாலமோனுக்கு ஒரு அடையாளம் இருந்தது. அல்லேலூயா. யோசேப்புக்கு ஒரு அடையாளம் இருந்தது. அல்லேலூயா. நமக்கு என்ன அடையாளம்?
தேவனுடைய பிள்ளை.
தேவனுடைய பிள்ளைகள். அல்லேலூயா. இப்படி நம்ம கிளை கிளையா அநேக காரியங்களை சொல்லலாம். ஆனாலும் பிரதானமான தலைமையான ஒரு அடையாளம் பரிசுத்தம். அல்லேலூயா. யாத்திராகமம் 12:16 யாராவது வாசிங்க. யாத்திராகமம் 12:16. மொத்தம் 5 விதமான அடையாளங்களை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
முதலாம் நாளில் பரிசுத்த சபை கூடுதலும், ஏழாம் நாளிலும் பரிசுத்த சபை கூடுதலும் இருக்க வேண்டும்.
ஆமென். போதும். சபை கூடி வருகிறதை அவர் பரிசுத்தம் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
அப்ப இந்த சபை எப்பொழுதெல்லாம் கூடி வருகிறதோ, சபை கூடுதல். சபைனா ஏதோ கட்டிடமோ இல்ல இந்த மாதிரி பெரிய பெரிய இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சபையை உலகத்தரமாக்கிட்டாங்க, உலகமயமாக்கிட்டாங்க. எப்படி உலகமயம்னா உலகத்தரம்னா உலகத்தானே போல ஆயிடும். கலர் கலரா லைட்டு போட்டு நல்லா ஏசியெல்லாம் போட்டு அவன் அவன் இஷ்டத்துக்கு ஆடுறான். அல்லேலூயா. ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் ஆடிட்டு இருந்தான். எல்லா ஊழியக்காரங்களும் சொன்னாங்க, டேய் ரொம்ப ஆடிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் அமைதியா இருந்தான். இப்போ அவன் ஆட்டெல்லாம் நின்று போச்சு இப்போ. அல்லேலூயா. ஆமா, புல்பீட்ல வந்தா பரிசுத்தத்தை குறித்து தான் பேசணும், வேதத்தினுடைய வார்த்தைகளை தான் பேசணும். அல்லேலூயா. அதை விட்டுட்டு ரொம்ப எங்கெல்லாம் டான்ஸ் ஆடணுமோ அங்கெல்லாம் ஆடுறது. நீ தெருவில் ஆடு, நீ எல்லாம் காசு இருந்தா நீ ஹோட்டலில் போயிட்டு நல்லா ரூம் போட்டு ஆடு, உன்னை யாரும் வேணான்னா. அல்லேலூயா. புல்பீட்டை ரொம்ப பயபக்தியா பயன்படுத்தணும். பாருங்க, வேதத்தை வாசித்து கண்மூடித்தனமா ஆசரிப்பு கூடாரத்தில் நுழையும் போது எப்படி நுழையணுமா? இடுப்புல கயிறு கட்டி இருக்கணும். அல்லேலூயா. பயபக்தியோடு உள்ள வரணும், பரிசுத்தத்தோடு உள்ள வரணுமா. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே டான்ஸ் ஆடுறாங்க. தாவீது ஆடுறான்னா ரோட்ல ஆடினாரு, சபையில கிடையாது. அல்லேலூயா. அதை அவங்க அப்படியே திரிச்சுக்கிட்டாங்க. கலர் கலரா லைட்டு புகைலாம் விட்டு ஆடிக்கின்னு லெஃப்ட் சைடில் 4 ஸ்டெப் போய் அது ஓடிடும், ரைட் சைடில் 5 ஸ்டெப் போய் இது ஓடிடும், ஆடு ஆடு விசிலடி, ஏதான் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அதனாலதான் ஆசாப்பு தேவன் ஆசாப்புக்கு விளக்கமா சொல்லியிருக்கிறார், உங்களுடைய நல்லா வாசிங்க, எங்களுக்கு இருந்த அடையாளங்களை காணும். நமக்கு இருக்கிற அடையாளம் என்னன்னா பரிசுத்தம். சபை கூடி வருகுதலை பரிசுத்தம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்ப நாம எப்பேற்பட்ட பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்கணும். அப்போ நாம பரிசுத்தமா இருந்தோமானால் தேவன் நமக்கு எப்பொழுதும் நல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, இன்னைக்கு வர்ஷிப் ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஆனா ஜனங்க அதை யாருமே நம்ம புரிஞ்சு கொள்ளல, அந்த சத்தத்தை காதிலே வாங்கல. அல்லேலூயா. ஆமா, வர்ஷிப் அப்படிதான் இருக்கணும். அல்லேலூயா. அருமையான வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தினார். எத்தனை பேர் அதை உணர்ந்தீங்கன்னு தெரியல. அல்லேலூயா. அப்போ பரிசுத்தத்தை நாம காத்துக்கொள்கிறவர்களாய் இருக்கணும். அதுல ஒரே ஒரு நிறைய கிளைகள் உண்டு, தலையாய கிளை ஒன்று இருக்கிறது. நம்ம ஜெகனையா சொன்னது மாதிரி வேத வசனத்தை படித்தால் மாத்திரம்தான் பரிசுத்தம் வரும். அல்லேலூயா. ஆமா, அது இப்போ இந்த பரிசுத்தம் வருமா, அந்நிய பாஷைகள் வருமானா வரும். இப்போ அதுக்கு நேரம் 1 மணி நேரம் ஆகும். அதுக்கு அம்மா செய்தியை கட் பண்ணி அவங்க கொடுத்தாங்கன்னா அது உங்களுக்கு நான் வெளிப்படுத்துவேன்.
அது அவ்வளோ நேரம் ஆகும். கண்ணை திறந்து வச்சுட்டு வேதத்தை நீங்க 100 தடவை அதில் முதல்ல ஆரம்பிக்கும் போதும் நீங்க நல்லா பலனோடு இருந்தீங்கன்னா முழங்கால நின்று ஒரு 10 தடவை முதல்ல வாசிக்கிட்டே வாங்க. வாசிக்கிட்டு ஒரு 10 தடவை அப்படியே முழங்கால நல்லா அந்த வார்த்தையை மாத்திரம்தான் வாசிக்கணும், வேற எதையும் வாசிக்கக்கூடாது. நல்லா அந்த வார்த்தையை வாசிக்க வாசிக்க அது 10, 20, 30, 40 ஆகும். கர்த்தர் எப்ப வெளிப்படுகிறாரோ அப்பொழுது உன் தலைமையில அபிஷேகம். அல்லேலூயா. இந்த வார்த்தையை நான் உட்கொண்ட பொழுது, அல்லேலூயா. ஆமா, தாவீது சொல்வான், இந்த வசனங்கள் எல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் நான் வாசிக்கிற பொழுது என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது. அல்லேலூயா. அப்ப இந்த வசனத்தை நீங்க முழங்கால் படியிட்டு நீங்க ஜெபிக்க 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 அந்நிய பாஷை ஆண்டவர் தூதர்களை அனுப்பி அளவில்லாத அக்னினால உன்னை நிரப்புவதை அப்படியே நீங்க பார்ப்பீங்க. அல்லேலூயா. பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளணும்னா என்ன பண்ணணுமா? வேத வார்த்தைகளை தான் நாம் படிக்கணும். இந்த வேதத்துல நிறைய இருக்குது. நீங்க எந்த வேதம் வேணா எடுத்துக்கொள்ளுங்க, எதை வேணாலும் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த ரகசியம் எல்லாம் தெரியல அநேகருக்கு. அல்லேலூயா. ஜனங்க எங்க தேவன் இருக்கிறார், எந்த இடத்துல பரிசுத்தம் இருக்கிறது, எங்க இடத்துல விடுதலை இருக்கிறது, எங்க வியாதி குணமாகும், எங்கே எனக்கு ஆசீர்வாதம் வரும், எங்கே எனக்கு திருமண தடை உடையும், எங்கே என் கர்ப்பத்தின் கனி கிடைக்கும் என்று ஜனங்க அலையிறாங்க. முதல் சனிக்கிழமை, ரெண்டாவது சனிக்கிழமை, மூணாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை, அஞ்சாவது சனிக்கிழமை வரல நம்ம ஆட்கள் லிஸ்ட் போட்டு ஒவ்வொரு சபைக்கா ஓடிட்டு இருக்கிறாங்க. கூட நானும் ஓட வேண்டியதா இருக்குது. அல்லேலூயா. ஆமா, கடந்த நாட்கள் போன நேற்று கூட ஒரு சபைக்கு போயிருந்தோம். அல்லேலூயா. ஜனங்கள் கட்டுக்கடங்காமல் வருகிறது. அல்லேலூயா. அவ்வளோ ஜனங்கள் இருக்குது. நான் போய் உட்கார்ந்து என்ன ஆண்டவரே, அவர் நேராக கூட பார்க்க முடியல, டிவி ஸ்கிரீன்ல தான் பார்த்துட்டு நாங்கள் ஜெபம் பண்றோம். அல்லேலூயா. நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, இந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளவில்லை. அல்லேலூயா. இந்த பரிசுத்தம் தான் நமக்கு அடையாளம். அல்லேலூயா. அப்போ இந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளாதனால்தான் இங்க ஆசாப் எழுதுகிறார், உனக்கென்று ஒரு அடையாளம் இருக்கிறது. நாம பரிசுத்தமா வாழ்ந்தோம்னா நம்ம கிட்ட எதுவுமே வராது. அல்லேலூயா. ஆமா. அப்ப அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும்னா நீங்க வேதத்தை எந்த ஆதியாகமத்தில முதல் வசனத்துல ஆதியாகமத்துடைய கடைசி வசனத்தை கூட நீங்க ஒரு ரெண்டு தடவை ரெண்டு தடவை அப்படியே ரிப்பிட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. முழங்கால் நின்று பண்ணிக்கிட்டே இருங்க.
கர்த்தர் உங்க மேல இரக்கம் பாராட்டி அபிஷேகத்தை ஊற்றுகிற வரல நீங்க நில்லுங்க. அந்த ஒரு வசனத்திலே நில்லுங்க. இல்ல ரெண்டு வசனத்தை சொல்லி அந்த ரெண்டு வசனத்திலே நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த அபிஷேகம், அந்நிய பாஷை, இந்த நுகங்கள் உடைவதை பார்ப்பீங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அப்படியே தான் இருக்கும். கண்ணை திறந்து சொல்லிக்கிட்டே இருங்க. 100, 150 தடவை, 200 தடவை வரும்போது உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். அல்லேலூயா. தேவன் ஆட்டோமேட்டிக்கா உங்க கண்களை மூடிடுவார். கண்களை மூடி அந்த வார்த்தைகளை ஒரு 10-15 தடவை சொன்னா போதும், உடனே அபிஷேகம் இறங்குவதை நீங்கள் பார்த்து. அல்லேலூயா. அந்த வார்த்தையில தான் பரிசுத்தம் நமக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா. அப்போ நமக்கு ஒரு அடையாளம் உண்டு, பரிசுத்த கூட்டம். அல்லேலூயா. அது நானும் காத்துக்கொள்ளல, நீங்களும் காத்துக்கொள்ளலன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா அப்படி இருந்தோமானால் இன்னைக்கு நம்ம எங்கேயோ போயிட்டு இருப்போம். அல்லேலூயா. நேற்று அந்த தேவதாசன் சொல்றார், நான் பாத்திரம் கழுவுனேன், கையெல்லாம் அழுகி போச்சு எனக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டேன், படுத்துங்க, திருடரவங்க கூடலாம் போய் உட்கார்ந்துருப்பேன், என்னையும் சந்தேக கேஸில் பிடிச்சி போனான், ஜெயிலுக்கு போனேன், அப்புறம் பார்த்து என்னை கூப்பிட்டு வந்தாங்க. நான் ரொம்ப மோசமானவனா இருந்தேன், பசியா இருந்தேன், தாகத்தோடு இருந்தேன், யாரையும் என்னை காப்பாத்தல. தேவ சமூகத்துல வரும்பொழுதுதான், தேவனை தெரிந்து கொள்ளும் பொழுதுதான், இந்த பரிசுத்தத்துக்குள்ள வாழும் பொழுதுதான் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஆஸ்திகளோடு பெரும் திரள் கூட்டத்தோடு உங்களோடு கூட ஒருவனாக நான் நிற்கிறேன். அல்லேலூயா. அந்த பரிசுத்தத்தை நாம் காத்துக்கொள்ளணும். அதுல ஒரே ஒரு பாயிண்ட் மாத்திரம் உங்களுக்கு நான் சொல்றேன். இதுல பிள்ளைகளை வளர்ப்பதிலே ஒரு பரிசுத்தம் இருக்கிறது. அல்லேலூயா. 1 சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை யாராவது வாசி. நம்முடைய சந்ததியை பரிசுத்த சந்ததியாய் நாம் மாற்ற வேண்டும். அல்லேலூயா. அது மாதிரி ஏன்னா நமக்கு இருக்கிற அந்த பரிசுத்தத்தை அந்த 9ஆம் வசனத்தை ஒரே வார்த்தை, அந்த அடையாளத்தை மாத்திரம் நான் சொல்லிட்டு போறேன்.
சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள்.
சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள். 1ஆம் வசனமா 3:1
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான்.
செய்து கொண்டிருந்தான்.
அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது. பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை.
பிரதட்சணமான தரிசனம் இல்லை, நமக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அல்லேலூயா. சாமுவேல் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அல்லேலூயா. அடுத்தது வாசிங்க, அடுத்து வாசிங்க.
ஒரு நாள் ஏலி
இல்ல இல்ல இல்ல, அதே வசனத்துல வாசிங்களேன்.
சாமுவேல்
சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான்.
ஆ. பணிவிடை செய்து கொண்டிருந்தான்.
அந்நாட்களில் கர்த்தருடைய வசனம்
அந்த நாட்களில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது,
அபூர்வமாய் இருந்தது. பிரதட்சணமான தரிசனம் இருந்ததில்லை.
பிரத்யட்சமான தரிசனம் இல்லை. அல்லேலூயா. இதை நீங்க 10 தடவை, 100 தடவை, 200 தடவை நீங்க அப்படியே முழங்கால நின்று இதை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குரிய தரிசனம் என்ன என்பதை நீங்க தெரிந்து கொள்வீங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். அந்த காலத்திலே வசனங்கள் கிடைப்பது அரிதாய் அபூர்வமாய் இருந்தது. அல்லேலூயா. அப்போ வசனத்துலதான் முக்கியமான காரியம் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் தான் நம்மளை விடுதலை ஆக்குகிறது. நமக்கு பரிசுத்தத்தை மேலும் பரிசுத்தமாக்கும்படியாக இந்த வசனங்கள் தான் கிடைக்கும். இந்த வசனத்தினால் தான் நமக்கு கிடைக்கும். அந்த வசனமே அபூர்வமாய் போகிறது. இன்னைக்கு யாரும் பைபிள்லாம் நிறைய வீட்டுல திறந்து கொஞ்ச நேரம் படிக்கிறதே இல்லை. கொஞ்ச நேரம் 1-2 வசனம் யாரும் பயத்தினால படிக்கிறாங்களே கண்ட பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளணும். தேவனுக்கு உகந்த ஆராதனை எதுல இருக்குதுன்னா வார்த்தையில தான் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த வசனங்கள் எல்லாம் கிடைப்பது அபூர்வமாக இருந்தது. பிரத்யட்சமான தரிசனம் இல்லை. இது பெரிய சப்ஜெக்ட் இருந்தாலும் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். தரிசனம் இல்லை. அல்லேலூயா. தரிசனம் என்றால் முகமுகமாய் பார்ப்பது. இது ஆதி பிதாக்களோடு கூட இருந்தது. ஆதி பிதாக்களை காட்டிலும் நமக்கு பிரதட்சமாய் இருக்கிறது. அல்லேலூயா. ஆனா அந்த அடையாளத்தை துளைத்தவர்களாகத்தான் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எங்க விடுதலை கிடைக்கும், எங்க நோய் குணமாகும், எங்க எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும், என் கடன் பிரச்சனை எங்கே தீரும், இந்த புறம்பான காரியங்களை குறித்தே திரிந்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், நீயே அந்த ஆலயம், நீதான் அந்த ஆலயம், இதுதான் தரிசனம். அப்போ நம்மை நாம பார்க்கிறதே இல்லை. வசனம் அபூர்வமா இருக்கிறது அந்த காலத்துல, ஆனா நமக்கு கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, கையிலே வச்சிட்டு இருக்கிறோம். அப்ப தரிசனத்தை பார்க்கணும் என்று சொன்னால் அந்த தரிசனத்தை நாம கையில வச்சுட்டே தேடணும். அல்லேலூயா. அப்ப அந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது பிரத்யட்சமான யோசேப்புக்கு என்ன தரிசனம் இருந்தது? கர்த்தர் கொடுத்த எல்லா சொப்பனத்திலும் அவனுக்கு விளக்கமா அந்த மங்களகரமான வார்த்தை அவன் வாயிலிருந்து புறப்பட்டது. அவன் தான் சொல்லுவான், நான் சொல்வதற்கு இல்லை, தேவனே உங்களுக்கு மங்களகரமான வார்த்தை சொல்லுகிறார். அப்ப அப்பேற்பட்ட ஒரு தரிசனம் அவனுக்குள்ளே இருந்தது. தாவீதுக்கு ஒரு தரிசனம் இருந்தது. அல்லேலூயா. அவன் எவ்வளவுதான் சண்டை போட்டு எவ்வளவுதான் அவன் எல்லாரும் ஜெயிச்சு வந்தாலும் கூட அவனுக்குள்ள ஒரு தரிசனம் இருந்தது, ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று. அல்லேலூயா. அதற்காக அநேக காரியங்களை அவன் சவதரித்து வைத்தான்.
ஆனா தரிசனம் இல்லாமல் ஒரு பிள்ளைகள் கூட தேவ சமூகத்துல வரவே கூடாதான். அல்லேலூயா. அதனாலதான் ஏலி இந்த தரிசனத்தை அல்ல தட்டிட்டார், பிள்ளைகளை சரியா வளர்க்கல. அதனால தான் குழந்தையை சாமுவேலை தேவன் ஆலயத்தில் அவருடைய பணிமுட்டுவின் வேலை செய்யும்படியாய் கர்த்தர் தெரியும். அப்ப பிள்ளைகளை, நம்முடைய வாரிசுகள், நம்முடைய அடையாளங்கள் யாருன்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகள் தான். அந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுமா? ரொம்ப பயபக்தியோடு கூட வளர்க்கணுமா? அதுக்கு சொல்லித்தரேன். அதுக்காக நிறைய நஷ்டங்கள் வந்தாலும் பரவாயில்ல, பிள்ளை நம்ம மேல கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. இப்ப நான்லாம் தவறிட்டேன், அதனால இன்னைக்கு அல்லல் படுகிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப கடினமான வாழ்க்கை, ரொம்ப கொடூரமான ஒரு வாழ்க்கை. நீங்க நினைக்கலாம் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு வந்து நிக்கிறேன், இல்ல, அவ்வளவு போராட்டமான வாழ்க்கை. அல்லேலூயா. ஆனா தேவ சமூகத்துல நிற்கும் பொழுதுதான் இந்த போராட்டங்கள், அவமான நிந்தைகள் எல்லாம் மாறி கொஞ்சம் அப்படியே தேவ சமூகத்துல ஒரு ஆறுதல். அல்லேலூயா. ஆமா. அப்போ இந்த தரிசனம் நமக்கு வேதத்துல, வேத வார்த்தையில இருக்கிறது. அல்லேலூயா. நீங்க, நான் சொல்றேன், அந்த தரிசனத்தை நான் பார்த்தேன். கடந்த வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுல ஒரு ஊழியக்காரர் வந்தார். உபவாசம் போட்டு நாங்கள் இருந்தோம். அந்த உபவாசத்துல தான் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்த, நீங்க இப்படிதான் ஜெபிக்கணும்னு சொல்லி அந்த ஊழியக்காரர் மூலமாய் எனக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். நேர் முழங்காலில் நின்று ஜெபிக்கும் பொழுது ஊழியக்காரங்க எனக்கு சப்போர்ட் பண்ணார். அப்பதான் புரிந்தது. அதுக்குள்ள போகும்போது தான் நிறைய காரியங்கள் வழி வாசல் திறந்து கொண்டே இருக்கிறது. நீங்க முழங்கால நிற்பீங்க, சாதாரண உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே தெரியும். அவ்வளவு நேரம் உட்கார நீங்க அப்படியே முழங்கால நிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நீங்க அப்படியே முழங்கால நிக்கலாம். ஆனா இன்னமும் நிக்கலாம் போல இருக்கும். ஐயோ இவ்வளவு சீக்கிரம் ஜெபம் முடிஞ்சிருது அப்படி ஒரு மாதிரி தோணும். அவ்வளவு அல்ல அல்ல குறையாமல் தெவிட்டாத அப்படியே அந்த டேஸ்ட் மாறாம இருக்கும். இப்பதான் ஆரம்பிச்சது போல இருக்கிறது. இந்த உலகம் எல்லாம் எல்லாம் மறைந்து அப்படியே ஆவியானவருக்குள்ள அபிஷேகத்துக்குள்ள நடக்கும்போது அந்த வார்த்தை மாத்திரம் உங்க வாயில வந்துகிட்டே இருக்கும். கண்களை மூடி அபிஷேகம் தேவன் அப்படியாய் நிரப்புவார்.